வணக்க நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. பன்முக ஆளுமை கொண்டவர்களை எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிக்கு அழைத்து அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை அனுபவங்கள், அவர்கள் தங்களுடைய துறைகளிலே கடந்து வந்த பாதைகள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பகிர்ந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினமும் எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சிக்கு நாங்கள் ஒரு பன்முக ஆளுமை கொண்ட ஒருவரை பிரமுகராக இணைந்திருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெயர் சுட்டி காட்டக்கூடிய கல்வியாளர்களில் மிக முக்கியமான ஒருவராக கூடிய கலாநிதி கணபதி பிள்ளை ஞானரத்னம் அவர்கள் இன்று எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே ஒரு பிரமுகராக இணைந்து கொள்கின்றார். குறிப்பாக இவர் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் கடமையாற்றி வருகின்றார். இவர் கடந்த காலங்களில் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய துறையில் என்னென்ன விடயங்களை சாதித்திருக்கின்றார், அந்த விடயங்கள் எங்களுடைய நேர்களுக்கான ஒரு விருந்தாக அல்லது நேர்கள் அந்த விடயங்களை ஒரு படிப்பினையாக எடுத்துக் கொள்கின்ற அடிப்படையில் இன்றைய நிகழ்ச்சி அமையப் போகின்றது. முதலில் நாங்கள் எங்களுடைய பிரமுகரை நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக ஏற்கனவே நான் என்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டதை போன்று துறை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுடைய துறை சார்ந்த பயணங்களை எங்களுடைய நேர்களோடு பகிர்ந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் உங்கள் தொடர்பிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அறிமுகம் ஒன்று ஏழவே தெரிந்திருக்கிறது. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுடைய நிகழ்ச்சியை பார்க்கின்ற புதிய நேயர்கள் இருக்கின்றார். அவர்களுக்காக திரு கலாநிதி கணபதி பிள்ளை ஞானரத்னம் யார் என்பது தொடர்பான ஒரு அறிமுகத்தை வழங்கக்கூடியதாக இருக்குமா?
நல்லது. முதலில் இவ்வாறான ஒரு வாய்ப்பை தந்த DAN தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் ஆரம்பத்திலேயே நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, நான் குருக்கள் மடம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே குருக்கள் மடம் என்னும் கிராமத்திலே பிறந்த நான். ஆரம்ப கல்வியை குருக்கள் மடம் மெதடிஸ்ட மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையிலும், இடைநிலை கல்வியை மர்சுவானந்தா வித்தியாலயத்திலும், உயர்கல்வியை மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரியிலும் நான் பயின்ற நான். என்னுடைய அப்பா ஒரு பாடசாலை அதிபர். அவர் ஒரு இளம் சைவ புலவர் கூட. இறுதி நேரத்திலே அவர் ஒரு கல்வி நிர்வாக அதிகாரியாகவும் பை பதவி உயர்த்தப்பட்டவர். முக்கியமாக நான் சொல்வதாக இருந்தால், நான் ஒரு கணிதத்துறை படித்த ஒரு மாணவன். புனித மிக்கேல் கல்லூரியிலே நான் படித்த நான். என்னுடைய இலக்கு நான் ஒரு பொறியியலாளராக வர வேண்டும் என்றதுதான் என்னுடைய பிரதானமான இலக்குவாக இருந்தது. என்னுடைய பெற்றோர்களும் அதைத்தான் ஆசைப்பட்டார்கள். ஆனால் ஒரு துரதிருஷ்டவசம் என்னவென்றால், எங்களுடைய ஆசை போன்று இறைவன் அதற்கான வாய்ப்பை எனக்கு தரவில்லை.
அந்த நேரத்திலே பல்கலைக்கழக அனுமதிக்கு மொத்த புள்ளி அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், மொத்த புள்ளி அடிப்படையில் தான் பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்களை தெரிவு செய்வார்கள். பொறியியல் பீடத்துக்கு அந்த வேளையிலே வந்த கட் அவுட் மார்க்ஸ் வந்து இருநூற்றி இருபத்தி மூன்று. ஆனால் எனக்கு கிடைத்த புள்ளி வந்து இருநூற்றி இருபத்தி ரெண்டு. ஒரு புள்ளியால் பல்கலைக்கழகத்துக்கு பொறியியலாளராக போக வேண்டிய ஒரு வாய்ப்பை நான் இழந்திருக்கின்றேன். அது எனக்கு மட்டுமில்லை, என்னுடைய குடும்ப பெற்றோர்களுக்கு மிக கவலையாக இருந்தது. அதன் பிற்பாடு அந்த வேளையிலே பொறியியல் துறை சரிவராவிட்டால் அடுத்தது நேரடியாக பௌதிக விஞ்ஞானம்தான். இடையில பல்வேறு விதமான பீடங்கள் இல்லை, வாய்ப்பு இருக்கவில்லை. ஆகவே நான் பௌதிக பீடத்துக்கு சென்று என்னுடைய பட்டத்தை முடித்து பல்கலைக்கழக முடிய முடித்த பிற்பாடு நான் ஆசிரிய நியமனம் நான் பெற்றிருந்தேன். அந்த ஆசிரிய நியமனத்திலே முதலாவதாக எனக்கு கிடைத்த ஒரு பாடசாலை ஒரு புகழ்பூத்த பாடசாலை, நீங்கள் கேள்வி கேட்டிருப்பீர்கள். அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை கார்மேல் பாத்திமா கல்லூரி என்ற ஒரு மகத்தான பாடசாலை. அங்கே உள்ள அதிபர் ஒரு ஆளுமை கொண்ட ஒரு அதிபர் திலகம் என்று அவர்களை அவரை சொல்லுவார்கள். அவ்வாறான ஒரு அதிபருக்கு கீழே என்னுடைய முதல் நியமனத்தை பெற்றது எனக்கு ஒரு பெரும் பாக்கியமாக இருந்தது. அந்த பாடசாலையிலே பதினேழு வருஷம் நான் ஆசிரியராக கடமையாற்றியிருக்கின்றேன். அந்த அதிபர் அந்த எனக்கு மட்டுமல்ல, அந்த பாடசாலையிலே கற்பிக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் களம் அமைத்து கொடுத்தார். நெப்போலியனுடைய ஒரு கருத்து இருக்கின்றது, சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது சாதனை பிறக்கும் என்று. அந்த அடிப்படையிலே அவர் ஆசிரியர்களுக்கு சரியான களம் அமைத்து கொடுத்து மாணவர்களுக்கு பல்வேறு விதமான முன் முன்னுதாரணங்களை முன்வைத்து பல சாதனைகளை அந்த பாடசாலையிலே நாங்கள் செய்யக்கூடியதாக இருந்தது. அது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இதே போன்று நான் அனைவருக்கும் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், நாங்கள் படித்து ஒரு தொழிலுக்கு போகின்ற வேளையிலே அந்த தொழில் நிறுவனம், முதலாவது தொழில் நிறுவனத்தினுடைய அதிபதியாக நாங்கள் யாரை சந்திக்கின்றோமோ அவர்தான் நம்மளுடைய எதிர்காலம். அவர் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றியும் தொழில் சம்பந்தமாகவும் நமக்கு எதிர்காலத்தை பற்றி சரியான ஒரு வழிப்படுத்தலை அவர் மேற்கொள்ள வேண்டியவராக, கடுமையாக அதே நேரத்தில் கருணை உள்ளவராகவும் இருக்க வேண்டும். அதை நான் பெற்றிருக்கின்றேன். அதன் பிற்பாடு சுவானந்தா வித்தியாலயத்திலே எட்டு வருடம் கடமையாற்றியிருக்கின்றேன். மொத்தமாக இருபத்தி ஐந்து வருஷம். கார்மேல் பாத்திமா கல்லூரியிலே பதினேழு வருஷம் நான் படிப்பித்த காலத்திலே பாடசாலையிலே நான் செய்ய செய்யாத சாதனை எதுவுமே இல்லை. அதிபர் அதுக்குரிய வாய்ப்பை தந்திருந்தார். எனக்கும் ஒரு உத்வேகம் இருந்தது, சாதிக்கணும் என்ற ஒரு துடிப்பு இருக்கின்றது. எல்லா விதமான துறைகளில் நான் கணித ஆசிரியராக இருந் இருந்தாலும் கற்பித்தலில் ஒரு சிறப்பான ஒரு நடைமுறையை நான் பின்பற்றியிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக ஒரு நீண்ட ஒரு அறிமுகம் உங்களை பற்றி, அந்த அறிமுகத்திலே பல விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இன்னும் நாங்கள் பல விடயங்கள் உங்களிடமிருந்து கேட்டறிந்து கொள்வதற்காக இருக்கிறது. அதற்கு முன்னர் நிகழ்ச்சியிலே சிறியதொரு வர்த்தக விளம்பர இடைவேளை, வர்த்தக விளம்பர இடைவேளையின் பின்னர் தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ந்து வர்த்தக விளம்பர இடைவெளி தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். கலாநிதி ஞானரத்னம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவ பகிர்வுகளை எங்களுடைய நேயர்களுக்கு முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அவரிடம் பேசலாம், பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் அவரிடம் கேட்டு அறிந்து கொள்வதற்காக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் உங்களுடைய ஆரம்ப கல்வி குருக்கள்மடம் பெரடிஸ்து தமிழ் கலைஞர் பாடசாலை என்று குறிப்பிட்டீர்கள். அதன் பின்னர் சிவானந்த பாடசாலை, அதே போன்று புனித மைக்கேல் கல்லூரி, இந்த மூன்று பாடசாலைகளிலும் கற்ற போது உங்களுடைய அந்த அனுபவம் எவ்வாறு உங்களை ஒரு ஒரு வாண்மை விருத்தி அல்லது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைவதற்கு உங்களுக்கு புடம் போட்டது, அந்த அனுபவங்கள் தொடர்பாக உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக ஆரம்ப கல்வி என்னுடைய ஞாபகத்துக்கு எட்டிய வரையில் அமையவில்லை. அது ஒரு குழந்தை பருவம், நீண்ட காலத்துக்கு முந்தைய பருவம், எனக்கு ஞாபகம் இல்லை. சுவானந்தா வித்தியாலயத்தில் படித்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆத்மீக வாழ்வுக்கு அல்லது ஒரு பூரணத்துவமான மனிதனாக வாழ்வதற்கான அடித்தளத்தை தந்தது என்று நான் கூறலாம். அது அதுவும் நான் என்னுடைய அப்பா அவர் அதிபராக இருந்த வேளையிலே நான் ஒரு மூத்த குடும்பத்திலேயே மூத்த புதல்வன். ஏன் என்ன என்னை விடுதியில் கொண்டு போட்டு விட்டார். அது ஆரம்பத்திலே எனக்கு வீட்டு கவலை மிக மோசமான நிலையில் இருந்தது. சொல்லலாம் என்னவென்றால், பாடசாலையை விட்டு பிற்பகல் நேரத்திலே அந்த வேலியோரத்திலே இருந்து கொண்டு எங்களுடைய ஊர் பக்கம் போகின்ற பஸ்ஸை பார்த்து கவலைப்படுற சம்பவங்களும் எனக்கு நடந்திருக்கின்றது. ஆனால் பிற்கால வாழ்க்கையில தான் நான் நினைத்தேன், என்னுடைய தந்தையார் செய்தது சரியான ஒரு செயற்பாடு. இந்த வாழ்க்கையிலே எதிர்கொள்ளப் போகின்ற சவால்களை நாங்கள் எதிர் எதிர்கொள்வதற்கும் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பு, எங்கட கடமைகளை நாங்களே செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த விழுமியங்களை, அல்லது இப்போ சமகாலத்திலே அதை மென்திறன்கள் என்று சொல்லுகிறார்கள், அந்த மென்திறன்களை என்னுள்ளே வாரத்துக்கு காரணமாக இருந்தது வந்து அந்த சுவானந்தாவினுடைய விடுதி வாழ்க்கை. நேரத்திற்கு எழும்ப வேண்டும், நேரத்துக்கு க கற்றல் கற்பித்தல் செயற்பாடை நாங்கள் செய்ய வேண்டும், நேரத்துக்கு குளிக்க வேண்டும், நேரத்துக்கு சாப்பிட வேண்டும், நேரத்துக்கு தூங்க வேண்டும். எங்களை இயக்குவது அந்த ஒரு மணி மணி எங்களை இயக்கி கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே சுமார் ஒரு ஐந்து வருடம் என்று நினைக்கிறேன். அந்த ஐந்து வருடத்திலே நீ எதிர்காலத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்ற அந்த பெரிய மகா மகா புத்தகம் என்று நான் சொல்லுவேன். அந்த புத்தகத்தை அந்த குறுகிய சிவானந்தா பாலத்திலே கொஸ்டல் விடுதியிலே எனக்கு அது பெரிய விஷயங்களை கற்றுத்தந்தது. இன்றும் நான் சொல்ல போகின்றேன், இந்த உலகம் மாறி வருகின்ற உலகம் ஒரு சிக்கலான உலகம், அநியாயங்களும் அதர்மங்களும் பொய்மையும் நிறைந்த உலகம் என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலேயும் வாழலாம், வாழ முடியும் என்றதை சுவானந்தா விடுதி வாழ்க்கை எனக்கு கற்றுத்தந்திருக்கின்றது.
அதே போன்று மற்றொரு பிரபல பாடசாலை புனித மிக்கேல் கல்லூரி. புனித மிக்கேல் கல்லூரியினுடைய உங்கள் கற்றல் காலத்தில் இடம்பெற்ற அனுபவங்கள் தொடர்பாக என்னோடு கூறக்கூடியதாக இருக்குமா?
புனிதமிக்க கல்லூரியில் நாங்கள் உயர்தர வகுப்பு படித்த காலம் ரெண்டு வருட காலம். அந்த நேரத்திலே பாடசாலைக்கு செல்வது, நல்ல ஆசிரியர்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அங்கே வந்து ஒரு சமூகமயமாதலுக்கு ஒரு பிரபல்யமான ஒரு பாடசாலை. சில பேண்டு, அதற்கு மேலதிகமாக ஸ்போர்ட்ஸ் எல்லாம் மிக ஈடுபாடு கொண்ட ஒரு பாடசாலை. ஆனால் அதை அனுபவிப்பதற்கு எங்களுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், உயர்தர வகுப்பு என்பது பாடசாலை முடிந்தால் பின்னேரம் பிரத்யேக கல்விக்கு போக வேண்டிய நேரம், அதுக்கு பிற்பாடு வீட்டில் படிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறபடியால் எல்லா களத்திலையும் இணைப்பாட விதான செயற்பாடுகள் எல்லாம் ஈடுபடுவதற்குரிய வாய்ப்பு அந்த உயர்தர வகுப்பு காலத்தில் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் சிவானந்த வித்தியாலய விடுதி வாழ்க்கை என்றது அது இன்னும் எனக்கு சொல்லும் பொழுதே என்ன உணர்வுகள் எனக்கு அந்த கடந்த உணர்வு எண்ணங்களை கொண்டு வருகின்றது என்பது மிக முக்கியமான விடயம்.
இந்த விடயத்திலே நான் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். நீங்கள் கணிதத்துறையில் இன்று பெயர் குறிப்பிட்டு கூறக்கூடியவர்களில் மிக முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கின்றீர்கள். கணிதத்துறை மீதான ஈடுபாடு உங்களுக்கு எவ்வாறு தோற்றம் பெற்றது? அவை தொடர்பாக எங்களுக்கு கூற முடியுமா? ஏனென்றால் நாங்கள் கணிதத்துறை சார்ந்தவர்களை இங்கே நாங்கள் நிகழ்ச்சியில் அழைக்கின்ற போது கேட்கின்ற விடயம் எதற்காக நாங்கள் இந்த விடயத்தை கேட்கின்றோம் என்றால், இது தற்போதைய மாணவர்களுக்கும் ஒரு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் கணிதத்துறையை தெரிவு செய்ததற்கு, கணிதத்துறை மீதான அதீத ஈடுபாட்டுக்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய காரணங்கள் தொடர்பாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக இது நானும் சொல்ல விரும்புகிற ஒரு விடயத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. சிவானந்தா வித்தியாலயத்தில் நான் படிக்கும் பொழுது எனக்கு அந்த ஆரம்ப காலத்தில் இதுதான் படிக்கணும் அப்படி என்ற ஒரு எந்த விதமான ஐடியா, ஒரு முன் யோசனையும் எங்களுக்கு இருக்கவில்லை. சிவானந்தாவில் நான் படிக்கிற நேரத்திலே அந்த நேரத்தில் பழைய பாடத்திட்டம் உங்களுக்கு தெரியும், இப்போ மாதிரி இல்லை. அதாவது செகண்டரியிலே நாங்கள் வந்து physics, chemistry, pure applied, advance maths போன்ற பாடங்களை படிக்கிற திட்டம். அந்நேரம் நான் மூன்று கணிதம் படித்த நான், ஓஎல்ல மூன்று கணிதம் படித்த நான். அந்த நேரத்தில் எனக்கு வாய்த்த ஒரு நல்ல ஒரு குரு, அவர் ஒரு அவர் குருன்றதையும் விட அதுக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் சொல்லலாம், விஜயநாதன் சார் என்று சொல்லி, அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அவர்தான் எங்களுக்கு இந்த கணிதத்துறையில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினார். கடின கடுமையும் கருணையும் உள்ள ஒரு ஆசிரியர், மிக அழகாக படிப்பார். அந்த ஆசிரியர் எங்களுக்கு நல்ல விருப்பம் இருந்தது. அதனால் கணிதத்திலே விருப்பம் வந்துவிட்டது. ஆனால் நான் விடுதியிலே படிக்கிற நேரத்தில் இப்பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன், பல பேர் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் நல்லா கணிதம் செய்வீர்களாமே என்று சொல்லி. ஆனால் எனக்கு அது தெரியாது. நம்மளுக்குள்ளே இருக்கிற சில திறமைகள் மற்றவர்களை தானே அடையாளப்படுத்த வேண்டும். அப்போ அந்த நேரத்தில் எனக்கு கணிதத்துறையில் ஆர்வம் வந்தாலும் கூட என்னுடைய பெற்றோர்கள் சொன்னார்கள், நீங்கள் உயர்தர வகுப்பில் கணிதம் படிங்கன்னு சொல்லி. உயர்தர வகுப்பிலேயே கணிதத்தில் கொஞ்சம் அது அந்த நேரத்திலே பிரத்யேக கல்விகள் போதுமான வகையில் இருக்க இல்லை, பெரும் ஆர்வம் இருக்கவில்லை. ஆனால் ஆசிரியர் தொழிலில் கணித பாடம் வந்த பிறகு தான் நான் கணிதத்தில் ஒரு சாதிக்கணும், ஒரு புலமையாளராக வரணும் என்று எனக்கு துடிப்பு இருந்தது. என்னுடைய கற்பித்தலை, என்னுடைய அணுகுமுறைகளை மாணவர்கள் விரும்பினார்கள். பொதுவாக சொல்லுவார்கள், ஆசிரியர்கள் வந்து பிறக்கிறார்கள் என்று, அவர்கள் உருவாக்கப்படுவதில்லை. அது இறைவ ஏற்பாடோ எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே சொன்னது ஒன்று, ஒரு புள்ளியால் தட்டுப்பட்ட நான் எத்தனையோ மார்க்ஸ் எடுத்த எனக்கு ஒரு புள்ளி எடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது இறைவனுடைய அழைப்பு. ஆசிரியராக நியமனம் பெறணும் என்று அவர் நினைத்தாரோ தெரியல. ஒரு சம்பவத்தை நான் இவ்விடத்தில் சொல்லுகின்றேன்.
நிச்சயமாக.
என்னுடைய பரீட்சை முடிவு வந்து எனக்கு பொறியியல் பீடம் கிடைக்கல என்ற ஒரு செய்தியை நான் என்னுடைய தந்தையாரிடம் சொன்னேன். அவர் அதில் சந்தோஷப்படவில்லை. ஏனென்றால் அவரும் ஒரு பட்டதாரி, அவர் ஒரு கலை பட்டதாரி. அவர் சொன்னார், நானும் ஒரு பட்டதாரி, இத்தனையோ வருஷத்துக்கு முதல் நான் பட்டதாரி, நீ இப்பொழுது பட்டதாரியாக இருக்கிற, இதில் நான் சந்தோஷப்படுவதற்கு எதுவும் இல்லை, ஏதோ ஒரு இறைவன் உன்னை அழைத்திருக்கிறார், உன்னுடைய கடமையை செய்ய என்று சொன்னார். அவர் ஒரு ஆத்மீயவாதி என்னுடைய தந்தையார். அப்போ அது எனக்கும் மனதில் தாக்கமாக இருந்தது. பின்னர் நான் பாடசாலையிலே கார்மல் பாத்திமா கல்லூரியிலே படிப்பிக்கிற நேரத்திலே பிரத்யேக கல்வி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலையும் எனக்கு இருந்தது. ஏனென்றால் நிறைய மாணவர்கள், அதாவது அந்த குறித்த பாடசாலையில் படிக்காத ஏனைய மாணவர்களுக்கு என்னிடம் படிக்கணும் என்ற ஒரு விருப்பம் இருந்தால் அதற்கு வாய்ப்பு ஒன்று எனக்கு தேவையானது. ஆகவே பிரத்யேக கல்வியில் நான் ஈடுபட்டேன். நான் பாடசாலை கல்வியிலக்கு மேலதிகமாக பாடசாலை கல்வி செயற்பாட்டுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் பிரத்யேக கல்வியை மேற்கொண்ட நான். அதில் அதிகமான மாணவர்கள் எல்லாம் என்ன விரும்பினார்கள், என்னுடைய கற்பித்தலை விரும்பினார்கள். தற்பொழுது நான் பெருமையாக சொல்லுவேன், இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கின்ற பொறியியலாளர்கள் எல்லாம் என்னுடைய மாணவர்கள், நல்ல மாணவர்கள் என்று நான் பெருமையாக சொல்லுவேன். ஆனால் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்னவென்றால், நான் அந்த பிரத்யேக கல்வியை உழைப்புக்காக செய்யவில்லை, மன திருப்தியும் ஏனைய மாணவர்கள் என்னிடம் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் நான் அந்த வகுப்பை செய்த நான்.
ம். ஒரு திருப்திக்கா.
அந்த மாணவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தார்களா இருந்தால் அவர்களுக்கு தெரியும், சார் உண்மையான சம்பவத்தை சொல்லுகின்றார் என்று. என்னுடைய பிரத்யேக வகுப்பிலே கஷ்டமான மாணவர்கள், மிகவும் பின்தங்கிய நிலைய மாணவர்களுக்கு நான் புலமை பரிசு கொடுத்தேன். அவர்கள் முறைப்படியாக தங்களுடைய விடயங்களை, தங்களுடைய கஷ்டங்களை கிராம சேவர், பிரதேச செயலாளர் ஊடாக அவர்கள் எனக்கு அறிவித்தார்களாக இருந்தால் அவர்களுக்கு அந்த இரண்டு வருட காலத்திலேயும் அவங்களுக்கு பிரத்யேக கல்வி என்னுடைய பாடம் மட்டுமல்ல, ஏனைய நண்பர்கள் எல்லாம் நண்பர்கள் தான் நாங்கள் பிரத்யேக கல்வியில் ஈடுபட்டு அவர்களுக்கு ஊடாகவும் பல பேருக்கு பிரத்யேக கல்வி ஏற்பாடு செய்து அதில் மிக உயர்ந்த மட்டத்திலே பல பேர் இருக்கிறார்கள்.
ஏன்
அவர்கள் எப்பொழுதும் எங்களை வாழ்த்தி கொண்டு துதித்து கொண்டிருப்பார்கள். அதற்கு மேலதிகமாக திறமசாலியான மாணவர்கள் எந்த குடும்ப பின்னணியை கொண்ட இருந்தாலும் கூட ஒரு சோதனை வைப்பேன் நான். அந்த சோதனையிலே அதிகூடிய புள்ளியை பெற்ற மூன்று மாணவர்களுக்கு, அது ஏழ்மை, கட்டித்த பின்னணி, வசதி படைத்தவர் என்று இல்லாமல் மூன்று பேருக்கு பிரத்யேக கல்வியை நான் மேலதிகமாக ஃப்ரீயாக கொடுத்த சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. அதை மாணவர்கள் இப்பொழுது கதைக்கிறார்கள், நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறண்டு. அடுத்தது இன்னொரு விடயம், ஒரு ஆசிரியருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னடா, இப்போ நான் ஆசிரியர்களை பயிற்சி வைக்கிற ஒரு ஆள், ஒரு ஆசிரியர் வகுப்புக்கு போகிற நேரத்திலே அதுக்கு பல நோக்கங்கள் இருக்கலாம். ஒன்று நேரத்தை கடத்துவதாக இருக்கலாம், இன்னொன்று கடமையை செய்வதாக இருக்கலாம். பல்வேறு காரணங்களுக்காக நாங்கள் வகுப்புக்கு செல்கின்றோம். ஆனால் நான் வகுப்பறைக்கு செல்லும் பொழுது இன்றும் கூட நான் அதை பின்பற்றுகின்றேன். தற்பொழுது கூட ஆசிரியர்கள் மட்டுமில்லை, இலங்கை முழுக்க மிகப்பெரிய கல்விப்புலம் சார்ந்தவர்கள அந்த செயலமர்வுகளில் நான் வளவாளர்களாக கொழும்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளும் போய் வருகின்றேன். என்னுடைய பிரதானமான இலக்கு என்னவென்றால் மாணவர்களோட மனதை வெல்லணும். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
நிச்சயமா. இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் உங்களிடம் கேட்டுட்டே இருக்கின்றோம். நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு வர்த்தக விளம்பர இடைவெளி, தொடர்ந்து விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம். வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். கலாநிதி ஞானரத்னம் அவர்களுடைய வாழ்க்கை பயணம், அவர் துறையிலே சாதித்து வருகின்ற விடயங்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து வருகின்றோம். இது மிக பெருமதியான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். நேயர்களே, நீங்களும் அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் புரிந்திருக்கும். தான் ஒரு பொறியியலாளராக வரவில்லை என்றாலும் கூட ஆசிரிய பணிக்கு காலடி எடுத்து வைத்திலிருந்து ஆசிரிய பணியை மிக மிக அர்ப்பணிப்போடு முன்னெடுத்து பல பலரையும் பொறி பொறியியலாளராக பொறியியலாளர்களாக உருவாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். இவ்வாறு நீங்கள் ஒரு அர்ப்பணிப்போடு உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கு நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு பின்னணி அதுக்கு ஒரு பலம் சேர்த்ததாக இருந்திருக்கும். உங்களுடைய குடும்பம் உங்களுடைய இந்த கல்வி பணிக்கு எவ்வாறான அர்ப்பணிப்புகளை செய்து வருகிறது, அவை தொடர்பாக எங்களோட சற்று பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓ, மிக நல்லது. குடும்பம் என்று சொல்லும் பொழுது இப்போ எனக்கு மட்டுமல்ல, ஒருவருடைய சாதனையில செல்வாக்கு செலுத்துகிற காரணிகளாக பல விடயங்களை ஆய்வாளர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதில் முதலாவது குடும்பம், இரண்டாவது அவர்களுடைய பாடசாலை, மூன்றாவது அவர்கள் தொழில் செய்கிற இடம், அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், இதெல்லாம் ஒருவருடைய சாதனையில் செல்வாக்கு செலுத்துகிற மிக முக்கியமான காரணியாக இருக்கின்றது. என்னுடைய சிறப்புக்கு என்னுடைய தந்தையார் ஒரு காரணம் என்றதை நான் இவ்விடத்தில் சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது ஏனைய பெற்றோர்களுக்கும் அல்லது ஏனைய மாணவர்களுக்கும் ஒரு படிப்பினையாக அல்லது நல்ல ஒரு செய்தியாக இது அமையும் என்றபடியால் நான் இவ்விடத்திலே சொல்லுகின்றேன். என்னை விடுதியில் கொண்டு போட்டு விட்டார்கள் போட்டு விட்டார்கள் என்று தான் நான் சொல்லலாம். ஏனென்றால் அங்கே சாப்பாடு மிக கட்டுப்பாடான சாப்பாடு.
விருப்ப விருப்பமான சாப்பாடு கிடையாது. அதிகமாக சாப்பாடுகளை நாங்கள் வாங்கி கொண்டு கொட்டுவது தான் அதிகமான வாய்ப்பு இருக்கும். பசியுடன் படிக்க வேண்டும், அதிகாலையில் எழும்ப வேண்டும், எங்களுடைய உடுப்புகளை நாங்கள் தோய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடமை எங்களுக்கு இருக்கும். அந்த கூட்டுவது, சிரமதானம் செய்வது போன்ற கடமைகள் எல்லாம் இருக்கும் பாடசாலைக்கு மேலதிகமாக. இதற்கெல்லாம் காரணம் வந்து என்னுடைய தந்தையை நான் சொல்லுகின்றேன். அவர் அதிகம் பேச மாட்டார். அவர் நான் விடுதியில் இருந்தாலும் கூட மிக சில நாட்களில் வீட்டு வீடு செல்வது வழக்கம் தானே. விடுதியிலிருந்து விடுமுறை வார நேரம் வார நேரம் அவர் சொல்லுவார் என்கிட்ட, தம்பி நீ ஹாஸ்டல்லிருந்து வந்திருக்கிறா, நாளைக்கு காலையில் எங்களுடைய தென்னந்தோட்டத்துக்கு தண்ணி வாக்க போகணும். அம்மா சொல்லுவாவு, தம்பி ஹாஸ்டல்லிருந்து வந்திருக்கிற பிள்ளையே நீங்கள் தென்னந்தோட்டுக்கு தண்ணி வாக்குறதுக்கு கூப்பிட்றீங்களே. அப்போ ஒரு ஆசிரியராக இருந்தாலும் கூட பாடசாலைக்கு மேலதிகமாக அந்த காலத்து பெரியவர்கள் அப்படித்தானே நடந்தார்கள், தோட்டங்கள் அது இதெல்லாம் வைத்திருப்பார்கள். அவர் சொல்லுவார், அவன் நாளைக்கு வாழும், அவன் நாளைக்கு வாழ்வதற்கு தயாராகணும் என்பது பெற்றோருடைய மிக முக்கியமான ஒரு கடமை என்று சொல்லி நடந்து போக வேண்டி வரும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நாங்கள் நடந்து போவோம். எனக்கு இந்த கையில் ஒரு குடம், அப்பா ஒரு குடமும் மம்பட்டியும். போக்குள்ள கதை சொல்லி போவார். எப்படி சொல்லுவார் என்றால், இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வாழ்க்கையிலே சவால்கள் வரும், இந்த சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும், அப்படியான கருத்துக்களை சொல்லி நாங்கள் தகப்பன் மகன் என்ற ஸ்தானத்திலிருந்து நான் சொல்லுவது எனக்கு ஒரு பதிமூன்று பதினாலு வயசு காலம், பதிமூன்று பதினாலு வயசு காலம் வாழ்க்கை எப்படி இருக்கும், நாங்கள் எப்படி முகம் கொடுக்க வேண்டும் என்ற பல கதைகள் எல்லாம் சொல்லி போவார். தகப்பனும் மகனும் என்ற ஸ்தானத்தில் இல்லாமல் நாங்கள் நண்பர்களாக ரெண்டு பேரும் கடமையாற்றினது எனக்கு நினைக்கும் பொழுது அப்பாவை நான் இந்த இடத்துல நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, வீட்டில் அம்மா சமையல் செய்வா, அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தவ. சமையல் செய்கிற நேரம் சாப்பாடு சரியில்லை, சுவை இல்லை அப்படி என்று சொல்லி வளமையாக மனஸ்தாபங்கள் வார சம்பவங்கள் இருக்குத்தானே. அப்போ அந்த நேரத்தில் அப்பா சொல்லுவார், மகன் சாப்பிடுவது பசிக்குத்தான் சாப்பிடுவது, ருசிக்கு சாப்பிடுவது இல்லைன்னுவார். அது இன்றும் என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர் ஆரம்பத்தில் போட்ட இந்த அடித்தளம் எங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. ஆகவே பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை எதிர்கால வாழ்வுக்கு தயாராக வேண்டும் என்பதுதான் நான் இதனூடாக சொல்லுகின்ற செய்தி. பிள்ளைகளை நாங்கள் சாஃப்டாக வளர்க்க முடியாது. இப்போ சமகாலத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகளை ஒரு வேலையும் செய்ய விடாமல் பிள்ளைக்கு ப்ரஷ்ல பேஸ்ட் வச்சு கொடுக்கறது கூட சில பெற்றோர்கள் செய்கிறார்கள். அது எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளுக்கு சவால்களை முகம் கொடுப்பதற்கு சாதகமாக அமையாது என்ற ஒரு விஷயத்திற்காக இதை நான் சொல்லுகின்றேன். அதே நேரத்தில் தென்னந்தோட்டத்திலே இருந்து நாங்கள் இந்த மட்டைகள் எல்லாம் பார் நேரத்தில் நாங்கள் வீட்டில் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமா இருந்து மட்டை இழைப்போம் நாங்கள்.
ம் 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 ம்
எனக்கு இன்றும் மட்டை இழைக்க தெரியும். அப்போ அப்படியே ஒரு அந்த பெற்றார் எங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பத்திலே சரியான ஒரு அடித்தளத்தை போட்ட மகான் என்று நான் என்னுடைய தந்தையாரை சொல்லுகின்றேன்.
கூட்டு குடும்பம் கூட்டு ம் ம் நிச்சயமாக தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று மூத்தோர்கள் கூறியதின் ஒரு அர்த்தம் உங்களுடைய கதைகளிலிருந்து நாங்கள் உதாரணமாக கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விடயங்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக கேட்கின்றோம் கேட்க வேண்டிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. நீங்கள் இவ்வாறு ஒரு நீண்ட கல்வியாளராக தொடர்ந்து வருகின்றீர்கள். நீங்கள் இந்த கல்வித்துறைக்கு ஆற்றி வருகின்ற பணிகளிலே நீங்கள் ஆசிரியராக பணியாற்றி வருகின்றீர்கள், விரிவுரையாளர் வருகின்ற அப்பால் நிச்சயமாக ஒரு எழுத்துத்துறை சார்ந்த பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக அது கல்வித்துறை சார்ந்த எழுத்துத்துறையாக இருந்தாலும் கூட மேற்கொண்டிருப்பீர்கள். எவ்வகையான எழுத்துத்துறை சார்ந்த படைப்புகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள்? அவர்கள் தொடர்பாக உங்களோட சற்று பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஓ, நல்லது. நான் எல்லா துறைகளிலேயும் எழுதுவேன். நான் பொதுவாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு வழிகாட்டல், அவங்கள ஊக்கப்படுத்தப்படியான நிறைய கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கிறேன். அதே போன்று ஆத்மீய ரீதியாக சுவாமி விபுலானந்தரை பற்றி, சுவாமி விவேகானந்தரை பற்றி எழுதினது மட்டுமல்ல, பல இடங்களில் பேசியும் இருக்கிறேன். கோயில்களில் சமய சொற்பொழிவு கூட நான் நடத்தி வார்னான். கூடுதலாக சமயம் விஞ்ஞானத்தோட வாறு வாழ்க்கையோட வாறு தொடர்பட்ட என்ற விஷயத்தில் தான் நான் புராண செய்திக்கு அப்பால நான் பேசுகிறது. தற்பொழுது நான் சிந்திப்பதெல்லாம் ஆசிரியர்களை பற்றி. ஆசிரியர்கள் தான் என்னுடைய மிக இலக்கு குழுவாக இருக்கிற காரணத்தால் ஆசிரியர்களை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். இது என்னுடைய முதலாவது புத்தகம், ஆசிரியம் வெற்றி பெற. எல்லா ஆசிரியர்களும் ஆசிரியர்களே இல்லை. ஆசிரியர் நியமனம் பெற்றிருக்கிறார்கள் பல பேர். ஆனால் உண்மையான ஆசிரியராக ஒரு சில பேர்கள் தான் இருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களை சரியான பாதையிலே வழிநடத்தி செல்ல வேண்டியது எங்களை போன்ற கல்வியாளருடைய மிக முக்கியமான கடமை. அதற்காக என்னுடைய முதலாவது சிந்தனை வந்து ஆசிரியம் வெற்றி பெற என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தேன். அதன் பிற்பாடு மகிழ்ச்சிகரமான பாடசாலை என்று இரண்டாவது புத்தகம். இதுவும் ஆசிரியர்களை வைத்துத்தான். ஒரு பாடசாலை தற்பொழுது சமகாலத்திலே பேசுகிறார்கள், மகிழ்ச்சிகரமான பாடசாலை, சிறுவர் நேய பாடசாலை அப்படி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அப்போ இது ரெண்டாவது பதிப்பாக நான் எழுதியிருந்தேன். இதுவும் ஆசிரியர்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குகின்ற விடயம்தான். அடுத்தது ஆசிரிய வாண்மைத்துவம். அதுவும் பாருங்கோ ஆசிரியர் என்று தான் வருகின்றது. ஆசிரிய வாண்மைத்துவத்தில் என்னுடைய அனுபவங்களோடு சேர்த்து ஆராய்ச்சிகள் கட்டுரையுடைய அடிப்படையாக வைத்து எழுதியிருக்கிறேன். இது ஆசிரியருக்கான கல்வி புலவு என்று இது ஒரு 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 முக்கியமான ஒரு பாடத்தை வைத்து இலங்கை முழுவதும் அதிகமான மாணவர்கள் இந்த பாடத்தில் சித்தியின்மை பெறுகிறார்கள். அதனால இது நேரடியாக பாடத்துக்குள்ளே போய் எழுதியிருக்கிற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக பல ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஞாபகம் இல்லை, தொடர்படுத்த முடியாது. இன்னொரு விடயம், நான் ஒரு சமூக சேவையாளர் என்ற ஒரு விடயத்தை நான் இடத்துல சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே ரோட்டரி கிளப்பில் இருந்தேன். நான் அதன் பிற்பாடு மட்டக்களப்புக்கு வந்த பிற்பாடு இந்த சென்டேனியர் ஸ்டார் என்ற ஒரு லயன்ஸ் கழகத்தினுடைய ஸ்தாபக தலைவராக இருந்தேன் நான். அதன் பிற்பாடு வலய தலைவர், அதுக்கு பிறகு இப்போ பிராந்திய தலைவர், இவ்வாறு பல பல பதவிகளை உயர உயர்வுகளை பெற்றிருக்கிறேன். இந்த லயன்ஸ் கிளப்பினூடாக பல சேவைகள் நான் செய்திருக்கிறேன். அதற்கு மேலதிகமாக நான் சொல்ல வேண்டிய எனக்கு ஆத்ம திருப்தியை தரக்கூடிய ஒரு விடயம் நான் இவ்விடத்தில் இறுதியாக உங்களுக்கு சொல்ல வேண்டும்.
நிச்சயமா பதிவு செய்யலாம். நிச்சயம்
பொதுவாக பிறந்த நாள் என்று ஒவ்வொருவருக்கும் வருகின்றது. பிறந்த நாளிலே எல்லாரும் என்ன செய்வார்கள், தன்னுடைய வீட்டிலே கேக் வெட்டி உறவுகளுக்கு விருந்தினர்களுக்கு
மகிழ்ச்சியாக
மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். ஆனால் நான் என்னுடைய அறுபதாவது பிறந்த நாளிலே, இந்த அறுபதாவது பிறந்த நாளுக்கு தான் நான் இந்த என்னுடைய மாணவர்கள் சேர்ந்து வெளியிட்ட புத்தகம் இது. இது ஒரு பெட்டகம் என்று சொல்லலாம். என்னை பற்றி ஒவ்வொரு மாணவர்களும் என்னென்ன கோணத்தில் சந்தித்தார்களோ அதெல்லாம் வெளியிருக்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்தது, என்னுடைய அறுபதாவது பிறந்த நாள். அதுக்கு நான் சிந்தித்தேன், என்னுடைய பிறந்த நாளை நான் வித்தியாசமாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி. மட்டக்களப்பு மேற்கு வலயம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், மிகவும் கஷ்டப்பட்ட பிரதேசம், கஷ்டப்பட்ட மாணவர்கள், நிறைய மாணவர்கள் பல் கல்வி பயிலுகின்ற பிரதேசம் ஓ பிரதேசம்.
நிச்சயமா பொருளாதார ரீதியில பின்தங்கிய
அந்த பிரதேசத்திலே என்னுடைய பிறந்த நாளை கொண்ட மாணவர்களை அறுபது பேரை நான் தெரிவு செய்தேன். முழுதும் மிக கஷ்டப்பட்ட மாணவர்கள். அதுக்கு தற்பொழுது களுவாஞ்சிக்குடி கல்வி வலயத்தில் வலய கல்விப்பாளராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள், ஏற்கனவே அங்கே மட்டக்களப்பு மேற்கு வலயத்தில் இருந்தவர், அவர் எனக்கு உதவி செய்திருந்தார்.
இப்பொழுது
அந்த பல்வேறு பாடசாலைகளில் கல்வி பயிலுகின்ற மிகவும் பொருளாதாரத்தில் கீழ்மட்டமாக இருக்கின்ற அறுபது மாணவர்களை நாங்கள் தேடி கண்டுபிடித்தோம். அவ்வளவு பேரும் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினவர்கள். இருபத்தொன்பது ஜூலை அவர்கள் அவ்வளவு பேரையும் சேர்த்து எங்களுடைய பிறந்த நாளை நாங்கள் மட்டக்களப்பு மேற்கு வலயத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலையிலே அனுஷ்டிக்கிறோம். அவர்கள் அனைவருக்கும் நான் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி அவர்களுக்கு நான் வங்கி கணக்கு செலுத்துகிறேன். இன்று வரை அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஐந்து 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 வருடங்கள் நடந்து முடித்திருக்கு. இப்போ ஜூலை மாதம் உங்கள் அடுத்த ஆறாவது நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் சொன்னார்கள், முதலாம் ஆண்டு தொடங்கி ஏழு மட்டும் படிக்கிற மாணவர்கள் இருந்தார்கள். இதுவரையில் எங்களுடைய பிறந்த நாளே எங்களுக்கு தெரியாது, யாருமே இப்படியெல்லாம் செய்ய இல்லை என்று சொல்கிறார்கள். இது எனக்கு என் வாழ்விலே என்றும் ஆத்ம திருப்தியை தரக்கூடிய ஒரு விடயம். நான் என்னுடைய மகனிடம் சொல்லி வைத்திருக்கிறேன், நான் மறைந்த பிற்பாடு இந்த பணியை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று. இது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வாக நான் இந்த இடத்துல சொல்லுகின்றேன். இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையான ஆதாரமான விஷயம்.
ம் நிச்சயமா
இந்த என்னுடைய என்னிடம் கற்ற பொறியியலாளர்கள் எல்லாம் சேர்ந்து எனக்காக ஞானம் கணித மேம்பாட்டு பேரவை என்ற ஒரு அமைப்பு ஸ்தாபித்தார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு.
நிச்சயமாக நாங்கள் பல விடயங்களை உங்களிடமிருந்து பெருமதி மிக்க விடயங்கள், இப்போ நான் சில விடயங்களை குறிப்பிடுகின்ற போது பெருமதி சேர்ப்பு பெருமானங்கள் என்ற மாதிரி உங்களுடைய விடயங்கள் அனைத்தும் பெருமதியான விடயங்களாக இருக்கிறது. எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைய தினம் உங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை, தன்னுடைய துறை சார்ந்த பயணங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்ட கலாநிதி கணபதி பிள்ளை ஞானரத்னம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, தொடர்ந்து மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கலாம்.
வணக்கம்.
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுள்ள நான் கீர்த்தனன். வணக்க நேயர்களே.